வணக்கம் நேயர்களே, நம்ம சேனலில் நம்ம இப்போ என்ன ஒரு காணொளி பார்க்க போகிறோன்னா, காப்பீட்டு ஒழுங்குமுறை ஆணையம் வந்து இன்றைக்கு ஒரு செய்திக்குறிப்பு ஒன்று வெளியிட்டுள்ளது. அது என்னவென்றால், மருத்துவ காப்பீடு எடுப்பதற்கான வயது வரம்பு அறுபத்தைந்தாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. தற்பொழுது நம் நாட்டில் மருத்துவ காப்பீடு எடுப்பதற்கான வயது வரம்பு அறுபத்தைந்து என்பதை நீக்கி உத்தரவு ஒன்றை காப்பீட்டு ஒழுங்குமுறை ஆணையம் காப்பீட்டு நிறுவனங்களுக்கு உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளது. இந்திய காப்பீட்டு ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணையம் இனி அனைத்து வயதினரும் மருத்துவ காப்பீட்டை எடுக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது என தெரிவித்திருக்கிறது. மேலும் மூத்த குடிமக்களுக்காக பிரத்யேக காப்பீட்டு திட்டங்களை செயல்படுத்துமாறும் மருத்துவ காப்பீடு வழங்கும் நிறுவனங்களை irdai கேட்டுக்கொண்டுள்ளது. இது தவிர மாணவர்கள், குழந்தைகள், கர்ப்பிணிகள் என அனைவரும் பயனிடும் வகையிலான காப்பீடுகளை அறிமுகப்படுத்தவும், புற்றுநோய் மற்றும் எய்ட்ஸ் போன்ற கடுமையான நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கென பிரத்யேக காப்பீடுகளை செயல்படுத்தவும் காப்பீட்டு நிறுவனங்களுக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக அறிவித்துள்ளது. மேலும் காப்பீடு எடுக்கும் வாடிக்கையாளர்கள் சலுகைகளை பெறுவதற்கான காத்திருப்பு காலத்தை குறைக்கவும் காப்பீட்டு ஒழுங்குமுறை ஆணையம் வந்து நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவித்திருக்கிறது. அதாவது பார்த்திங்கன்னா, மாணவர்களுக்கும் முதியோர்களுக்கும் வயதானவர்களுக்கும் வந்து இந்த காப்பீடு திட்டங்கள் வந்து பிரத்யேக காப்பீடு திட்டங்களை செயல்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து சலுகைகளை பெறுவதற்கான காத்திருப்பு காலங்கள் வந்து குறைக்கிறதா குறைக்க சொல்லியும் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இது வரைக்கும் வந்து அறுபத்தஞ்சு வயசு தான் இருந்துச்சு காப்பீடு வந்து எடுக்கிறதுக்காக. இன்சூரன்ஸ் பண்ணணும்னா அறுபத்தஞ்சு வயசு இருக்கணும் medicalinsurance எடுக்கிறதுக்கு. இப்போ அறுபத்தஞ்சு வயசு தேவையில்லை, எந்த வயது வரைக்கும் வந்து பண்ணிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் அறுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள் வந்து இனி மருத்துவ காப்பீடு வந்து எடுத்துக்கலாம்னு சொல்லி இந்த உத்தரவு வந்து ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்குது. நேர்களே, உங்கள் இல்லங்களில் இருக்கக்கூடிய வயதானவர்கள் முதியவர்களுக்கு வந்து இந்த திட்டத்தை வந்து பயன்படுத்திக்கோங்க. இனி அறுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட எந்த ஒரு இந்திய குடிமகனும் இனி வந்து மருத்துவ இன்சூரன்ஸ் வந்து செஞ்சுக்கலான்னு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. நேர்களே, இந்த காணொலி வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நாம் அடுத்த ஒரு காணொலியில் வேறொரு நல்ல தகவலோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.